ஒடிசால ரொம்பவும் பிரபலமா இருக்கக்கூடிய பூரி ஜெகநாத் டெம்பிளுக்கு போலாமா? ஆனா நாங்க ஒடிசாக்கு போல. திருவண்ணாமலை மாவட்டத்துல வந்தவாசி பக்கத்துல இருக்கக்கூடிய தென்னங்கூர் அப்படிங்கிற ஊர்ல தான் இந்த கோயில் இருக்கு. இந்த கோயிலுடைய என்ட்ரன்ஸ் மட்டும் தான் பார்க்க நம்மளுடைய தமிழ்நாட்டுல உள்ள கோயில் கோபுரம் மாதிரி இருக்கும். உள்ள போனோம் அப்படின்னா சுவாமி மூலவர் pandurangan இருக்கக்கூடிய அந்த கோபுரம் முழுக்க வட மாநிலத்துல ஒடிசால இருக்கக்கூடிய பூரி ஜெகநாத் டெம்பிளுடைய அந்த கோபுரம் போலவே இருக்கும். மூலவர் pandurangan அப்புறம் ருக்மாயி தேவி ரெண்டு பேருக்குமே தினம் ஒரு அலங்காரம் நடக்குமா. சயன அலங்காரம், வேணுகோபால் அலங்காரம், நான் காளிங்க நர்த்தனர், திருப்பதி பாலாஜி, கருட சேவை, வெள்ளி கவசம், தங்க கவசம், குருவாயூரப்பன் அலங்காரம், வெண்ணெய் திரட்டி கண்ணன், இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு அலங்காரத்திலையும் பெருமாள் நமக்கு காட்சி கொடுப்பாரு. நாங்க அன்னைக்கு வெள்ளி கவசத்துல தரிசனம் பண்ணோம். எவ்வளவோ கோயிலுக்கு போறோம், இந்த கோயில் முற்றிலும் ஒரு புதுமையான ஒரு அனுபவமா இருந்தது. என்ன போல உங்களுக்கும் அடிக்கடி கோயில் போக பிடிக்கும், இல்ல பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா போயிட்டு வாங்க. ஆ மதியம் பன்னெண்டு மணிக்கு எல்லாமே நட சாத்திடுவாங்க. திரும்ப நாலு மணிக்கு தான் திறப்பாங்க. அப்புறம் மறக்காம இந்த ஊருக்காரங்க கமெண்ட்ஸ்ல அட்டனன்ஸ் போட்டுருங்க. எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு சொல்லுங்க.